Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். vijayakanth இழப்பு தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்பட்டுச்சு. சினிமா உலகத்திலிருந்து அரசியலுக்கு வந்து வெற்றி கொட்டி நாடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியாளரில் ஒருவர் தான் திரு vijayakanth அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் இறப்புக்கு எந்த அளவு கூட்டம் கூடிச்சோ அதே மாதிரி கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லுகிற vijayakanthோடைய இறப்புக்கும் அதை விட அதிகமான கூட்டம் கூடினதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் வந்து ரெண்டு நாளில் கூடியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பதினஞ்சு லட்சம் பேர் வந்து சுய கட்டுப்பாட்டுடன் எந்த ஒரு அசம்பாவிதத்தில் ஈடுபடாமல் அமைதியாக அன்றைக்கு வந்து சென்னையில் அவருடைய பூத உடல் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதில் வந்து சினிமா கான்ட்ரவர்சி ரெண்டு மூணு விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா இதில் வந்து அஜித் அவர்கள் வரல, விஷால் வரல, சூர்யா வரல, அட் the same time Vadivel வரல, விஜயும் கடைசி நேரத்தில் வந்துட்டு போயிட்டார். சரி, இப்போ அஜித் ஏன் வரல அப்படின்னு நம்ம பார்க்கணும். நிறைய பேர் அஜித் ஏன் வரலன்றப்ப அஜித்துக்கும் vijayakanthுக்கும் டேர்ம் சரியில்லை, அஜித் சார் வந்து vijayakanth வந்து அவமதிச்சிட்டாரு, அதனால வந்து அந்த கோவத்தில் வரல அப்படின்னு சொல்லி ஒரு கம்பி சுற்றுறாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக திரு vijayakanth இருக்கப்ப அவர் அந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு ஸ்டார் நைட் ஃபங்க்ஷன் பண்ணுறாரு. அந்த ஸ்டார் நைட் ஃபங்க்ஷன் பண்ணுறப்ப மலேசியா, சிங்கப்பூருக்குலாம் எல்லா நடிகர்களும் போய் நடிக்கணும், எல்லா நடிகர் நடிகர்களும் போய் ஒரு டான்ஸ் ஆடணும், அதை வைத்து நம்ம பொருள் ஈட்டி நடிகர் சங்க கடனை அடைக்கணும்னு சொல்லிட்டு அவரே தலைமையேற்று கூப்பிட்டு போகிறப்ப ரஜினி, கமல்லாம் கூட வர தயங்கினப்ப வீட்டிலேயே போய் இன்வைட் பண்ணி அவங்களாம் வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு போனார். அந்த டைமில் வந்து எல்லாரும் போய் அந்த கலை நிகழ்ச்சிகள் பண்ணி மிகப்பெரிய ஒரு பொருளை ஈட்டி வந்து நடிகர் சங்க கடனையும் அடைத்து நடிகர் சங்க அக்கௌண்ட்டில் ஒரு ரெண்டு லட்சம் போட்டு அந்த ரெண்டு லட்சம் மூலம் நலிவுற்ற நடிகர்களுக்கு ஓய்வூதிய திட்டம்னு சொல்லி ஒரு திட்டத்தை vijayakanth செயல்படுத்தினார். ஆனால் அந்த கலை நிகழ்ச்சிக்கு அஜித் அவர்கள் செல்லவில்லை. அப்போ வந்து மிகப்பெரிய லெவலில் அது பேசப்பட்டது. ஏன்னா அஜித் வந்து ஒரு கொள்கை வச்சிருக்காரு, படம் நடிப்பேன், படம் நடித்து முடிச்சோன்னா அந்த படம் ஒன்றால் எனக்கு கவலை இல்லை, ஃபெயிலியர் ஆனாலும் கவலை இல்லை, என் வேலை நடிக்கிறது அவ்வளோதான். எந்த பொது நிகழ்ச்சிகளும் நான் கலந்துக்க மாட்டேன், ஆடியோ ஃபங்க்ஷன் கலந்துக்க மாட்டேன், வெற்றி விழாவில் கலந்துக்க மாட்டேன், படத்தினுடைய ப்ரொமோஷன் எதுலையுமே கலந்துக்க மாட்டேன்ற ரொம்ப தெளிவாக இருந்தோன்னே இந்த நடிகர் நடிகர்கள்லாம் vijayakanth கூட்டு போகிறப்ப அஜித் வரல அப்படின்றப்ப அஜித் வந்து பொது நிகழ்ச்சியில் எதுவும் கலந்துக்க மாட்டார், அதனால தான் வரல அப்படின்னு சொல்லி vijayakanthகிட்ட சொல்லிட்டாங்க. இது அஜித்துக்கு ஒரு மன வருத்தத்தை தெரிஞ்சோன்னா அஜித் கொஞ்ச நாள் கழிச்சு நேராக போய் நடிகர் சங்கத்தில் vijayakanthை பார்த்து ஒரு குறிப்பிட்ட தொகையை நன்கொடையாக கொடுக்குறாரு. அப்போ vijayakanth வந்து வாங்க மறுக்கிறார். எங்கிட்ட நாங்கள் தேவையான பணம் சம்பாரிச்சிட்டோம், நீங்கள் தான் வரல, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு vijayakanth கோமா பேசுகிறப்ப அஜித் இல்லைங்க நீங்கள் வாங்கிக்கோங்க, அந்த பணத்தை என்னுடைய பங்களிப்பும் இருக்கணும்னா வாங்க மறுக்கிறாரு. அப்போ தான் அஜித் வந்து தன்னுடைய சட்டையை கட்டி முதுகை காட்டுறாரு. அவர் முதுகு தண்டில் ஆப்ரேஷன் பண்ணி அவர் வந்து படுத்த படுக்கையாக இருந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை வர முடியல அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே நெகிழ்ந்து அழுது கட்டி பிடிச்சி அவர் கொடுத்த பணத்தை வாங்கி vijayakanth வச்சு நடிகர் சங்கத்தில் கட்டினார். இது வந்து நடந்த ஒரு செய்தி. இதை வைத்து இப்போ இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அஜித் இதனால தான் வரலன்னு. அஜித்தும் அந்த படப்பிடிப்பிலிருந்து உடனடியாக விமானம் கிடைக்கிறதுனால அவரும் வர முடியல. அதேமாதிரி சூர்யாவும் வெளிநாட்டு படப்பிடிப்பிலிருந்து உடனடியாக விமானம் கிடைக்கிறதுனால அவரும் வர முடியல. கார்த்தி அவர்கள் சங்க நடிகர் சங்கத்தினுடைய பொருளாளர், அவரும் வர முடியல. நடிகர் சங்கத்தினுடைய செயலாளர் திரு விஷால் அவர்களும் நியூயார்க் டாலரில் மாட்டினார், வர முடியல. இதில் வந்து விஜய் சார் வந்து உடனடியாக ஃப்ளைட் பிடிச்சி எந்த ஃப்ளைட் பிடிச்சாரோ இல்லை சார்ட்டர்ட் ஃப்ளைட் பிடிச்சாரோ இல்லை அவர் தனி விமானம் பிடிச்சாரோ தெரில, கரெக்டாக வந்துட்டார். அவர் வந்தும் ஒரு கான்ட்ரவர்சி வந்துருச்சு. என்னன்னா, இதனால் வரையும் vijayakanth நலிவுற்று இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி விஜய்க்கும் vijayakanthுக்கும் பொதுதளத்தில் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. செந்தூர பாண்டி மூலம் இண்டி இடுக்கு சந்து முந்தெல்லாம் விஜயகா விஜய் திரும்ப vijayakanth தான் சேர்த்தாரு. எஸ்ஏசினோட எஸ்ஏசி எப்படி வந்து திரு vijayakanthுக்கு வாழ்வு கொடுத்தாரோ அதுக்கு நன்றிக்கு ப பலனாக திரு vijayakanth விஜய்க்கு வாழ்வு கொடுத்தாரு. ஆனால் அவர் வந்து நலிவுற்று இருக்கிறப்ப போய் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சு கம்பி சுத்துறப்ப அது வந்து மிகப்பெரிய லெவலில் vijayakanth ரசிகர்கள் கோபத்தை ஏற்படுத்தியது. ஆனால் விஜய் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து விஜய் சார் வந்து பிரேமலதா மேடம் வந்து கேட்டாங்க, vijayakanth சாரை பார்க்கணும் பார்க்கணும், அவங்க தான் அனுமதிக்கலன்னு சொல்லி அவங்க தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் vijayakanthை நலிவுற்று இருக்கிறப்ப ரஜினிகாந்த் போய் பார்த்தாரு, சரத்குமார் பார்த்தாரு, மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தாங்க, எல்லாருமே பார்த்தாங்க, ஹாஸ்பிட்டலையும் பார்த்தாங்க, வீட்லையும் பார்த்தாங்க. ஸோ விஜய் தரப்பு சொல்கிறது உண்மையாக பொய்யான்ற கான்ட்ரவர்சிக்குள்ளே போக விரும்பல, அது உறுதியற்ற ஒரு த பேச்சாக இருக்குது. ஆனால் vijayakanthினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் அன்று விஜய்க்கு தன்னுடைய எதிர்ப்பை காட்டினாங்க. அதனால தான் சைலண்ட்டாக நான் இருட்டு இருட்டில் வந்து சைலண்ட்டாக போயிட்டு இந்த நியூஸ் எங்கேயுமே பப்ளிஷ் பண்ணாங்கன்னு விஜய் சொன்னார். அவர் சைலண்ட்டாக வந்து சைலண்ட்டாக போய் போயும் அதையும் மீறி ஏதோ ஒரு ரசிகர் விஜய் மேல் செருப்பு எழுந்தார். பட் அந்த செருப்பு மேலே படலை, அவர் போயிட்டார். பட் vijayakanthினுடைய ரசிகர்கள் விஜய் மேல் எந்த ஒரு கொலவெறியில் இருந்திருப்பாங்க அப்படின்றது தான் இது நம்ம தரக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா விஜய் வந்து பார்க்க வரப்ப அந்த இடத்துல வந்து நல்லதோ கெட்டதோ ஒரு எதிராளி இருந்தாலும் யாராக இருந்தாலும் சாவு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க மரியாதையாக அவங்களை பாதுகாப்பாக அழைச்சிட்டு அவங்க வந்த நோக்கத்தை நிறைவேற்றிட்டு அவங்களை எதுவுமே சேஃபாக கொண்டு போய் சேர்க்கறதா எல்லாருடைய பண்பாடாக இருக்கும். அதையும் மீறி ஒரு ரசிகர் விஜய் உணர்ச்சி வசப்பட்டு செருப்பு எறிகிறாங்கன்னா அப்போ vijayakanthினுடைய ஒட்டுமொத்த ரசிகர்களும் விஜய் மேல் கோபமாக இருக்காங்க. இதை விஜய் வந்து ஒரு எதனா ஒரு பேச்சில் தெளிவுபடுத்தணும். அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் என்னால் வர முடியல, பட் டெத்துக்கு நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி தெளிவுபடுத்தணும். அப்படி தெளிவுபடுத்தலைன்னா விஜய் ரசிகர், vijayakanth ரசிகர்ல கொஞ்சம் பேர் விஜய் ரசிகர்கள் இருக்காங்க, அவர்களுடைய கோபத்தை தொடர்ந்து அவர் ஆளாகிட்டே இருப்பாரு. அப்ப vijayakanth ரசிகர்கள்லாம் இன்னும் விஜயை மன்னிக்கவில்லை அப்படின்றது ஒரு கேள்வி. இரண்டாவது, உங்களுக்கு தெரியும் வடிவேல் vijayakanth சண்டை உங்களுக்கு தெரியும். vijayakanthினுடைய இலவச மருத்துவமனைக்கு ஆப்போசிட் தான் வடிவேலோட வீடு இருக்கு. அந்த இடத்துல பார்க்கிங் பிரச்சனை இல்லை, சின்ன குழந்தைங்க பிரச்சனை மாதிரி அது பெரிய பூதாகரமாக இருப்ப vijayakanth அதை பற்றி எதுவுமே பொது வழியில பேசுகிற, வடிவேலை பற்றி அவர் எந்த வார்த்தையும் சொல்ல, வடிவேலை கண்டிக்கல, ஒன்றுமே இல்லை. வடிவேல் தனியாக போய் தனியாக கத்திக்கிட்டு இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கு மூக்க அழகிரி பேச்சை கேட்டு vijayakanthை குடிகாரன் என்று பொது மேடையில் எல்லாம் தேர்தல் பிரச்சாரன்ற பேரில் வடிவேல் பேசினது கூட vijayakanth எந்த கவுண்டரும் கொடுக்காம தன் தன்னுடைய மனைவி மனைவியிட சொல்றாரு, வடிவேல் நல்ல பிறவி கலைஞன், அவரெல்லாம் நடிக்கணும், அவங்களாம் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி சொன்னதாக கூட அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து வடிவேல் வந்து இந்த vijayakanth இறப்புக்கு எப்படி வர முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. விஜய் வந்து தன்னை வளர்த்து விட்ட தலைவராக இருக்கக்கூடிய vijayakanth உடம்பு சரியா இப்ப பார்க்காதப்பயே கொலவெறியா செருப்பை கொண்டு ஒருத்த எறிகிறான். அப்ப பொது வெளியில vijayakanth குடிகாரன் ஒரு ஒரு மேடையா சொன்ன வடிவேலு திருப்பி வந்து vijayakanth விஜயகாந்தனுடைய இறப்புக்கு வந்திருந்தால் அவரை வந்து இந்த தேமுதிமுக தொண்டர்கள் எந்த அளவு பாடாப்படுத்தியிருப்பார்களா, இல்லை அவர்கள் மேல ஒரு கொலவெறி தாக்குதல் நடத்தியிருப்பாரான்னு பயந்து திரு வடிவேல் வரவில்லையா அப்படின்ற கேள்வி எழுது. இப்போ நம்ம என்ன சொல்றோம், என்ன எப்படி இருந்தாலும் அவங்க வந்து இன்றைக்கு வடிவேலுக்கு ஒரு சாதகமான ஒரு ஆட்சி, உதயநிதி அவரோட மாமனை நடித்தவர், இன்னைக்கு ஒரு சாதகமான ஆட்சி தான் டிஎம்கே ஆட்சி வடிவேலுக்கு க்ளோஸாக நடந்துட்டு இருக்கு. கரெக்டான ஒரு ப்ரொடெ ப்ரொடெக்ஷன் கேட்டு அவர் அழகாக வந்து விஐபியோட என்ட்ரியில் வந்து கண்டிப்பாக விஜயகாந்தை பார்த்து அவர் காலில் வழங்கி தான் செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். அப்போ ஒரு விஷயம் தெல்ல தெளிவாக புரிகிறது. நிறைய பேர் வலைதளம் என்ன சொல்கிறாங்க, வடிவேல் வந்து ஒரு கான்ட்ரவர்சி வரும், அங்கே வந்து ஒரு கைகலப்பு வரும், அதனால வந்து பயந்துட்டு உயிருக்கு பயந்துக்கு வடிவேல் வரவில்லைன்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. வடிவேல் வேண்டுமென்றே வரவில்லை அப்படின்றதான் நிஜம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு வைங்க, இப்போ வந்து இப்போ நான் சொன்ன கான்செப்ட் மாதிரி, அதாவது வடிவேல் வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ vijayakanth இப்போ வந்து நடிகர் சங்கத்தினுடைய த பொருளை த செயலாளர் இருக்கக்கூடிய திரு விஷால் அவர்கள் வரலன்னா அவருக்கு மனசு அங்கே துடிக்குது, உடனே வீடியோ எடுத்து போகிறார். அண்ணா என்னால் வர முடியலன்னா நீங்களாம் எவ்வளோ நல்லது செஞ்சுக்கணும் எங்கள் சங்கத்துக்கு, நாங்கள் ஏதாவது பண்ணணுன்னா என்னால் வர முடியலன்னா மன்னிச்சிருங்கன்னா மன்னிச்சிருன்னு சொல்லி அழுகிறார். அட்லீஸ்ட் நம்ம நேராக வந்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், நம்மளுடைய விஜயகாந்தோடைய தொண்டர்கள்லாம் நம்ம சும்மா விட மாட்டாங்கன்னு வடிவேல் பயந்திருந்தாலும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்க வேண்டும். அஜித் ஒரு வீடியோ வெளியிட்டார், வரலன்னு ஒரு வீடியோ போட்டார். ஆனால் கடைசி வரையும் வடிவேல் வந்து வீடியோவும் போடலை, நேராகவும் வரல. அப்போ ஒன்று மட்டும் தெளிவாக இருக்கிறது, இன்றும் vijayakanth இறந்த பின் அமரர் ஆயிட்டார். இறந்த ஒரு மனிதனை இன்னும் வடிவேல் வந்து எதிரியா நினைக்கிறார். அது அவருடைய வளர்ச்சிக்கு நல்லதில்லை. ஏற்கனவே இப்படிதான் பொதுவெளியில் vijayakanth பேசி பேசி அஞ்சு வருஷம் வேலை இல்லாமல் வடிவேல் உட்கார்ந்தாரு. இப்போ மறுபடியும் மாமன்னம் மூலம் ரீஎன்ட்ரி ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நல்லதோ கெட்டதோ பத்து சதவீத ஓட்டு வச்சிருந்த தேமுதிக தொண்டர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக விருந்திருக்கிறார். அந்த தமிழ்நாடு ஃபுல்லாக விருந்திருக்க தேமுதிகவுடைய vijayakanth தொண்டர்கள் வடிவேல் படத்தை புறக்கணிப்பார்கள், வடிவேலை பொதுதளத்தில் திட்டி தீர்ப்பார்கள். வடிவேல் என்னுடைய தலைவன் இறப்புக்கு வரவில்லை என்னாலும் ஒரு வீடியோ இழுத்து ஒரு இரங்கல் செய்தி கூட போல, அப்ப அவன் படத்தை ஓட விட மாட்டேன்னு சொல்லி இப்ப எத்தனை பேர் கிளம்புறான்றதை நீங்க பொறுத்திருந்தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.